South சைடில் Hi viewers, morning. I am Sampath from Marina Beach. Weekend எல்லாம் நீங்கள் நிறைய இடத்துக்கு பிளான் பண்ணியிருப்பீங்க. I am going to tell hundred plus spots in Chennai, so which are very much economical and also must visit place in Chennai. கேட்டகரிஸாக நான் சொல்கிறேன், north, south, east and west. சவுத்தில் நீங்கள் ராயபுரம் பிரிட்ஜ்லேருந்து அப்படியே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குற இடம் நேப்பியர் பிரிட்ஜ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். நேப்பியர் பிரிட்ஜுக்கு முன்னாடி நேவல் கோஸ்ட் கார்டு இருக்குது. Napier Bridge, Marina Marina swimming pool, இந்த Marina swimming pool and Anna swimming pool first கிளாஸாக மெயின்டைன் பண்ணுறாங்க. International standard swimming pool at no extra cost. Then Doordarshan office எல்லாம் ரைட் சைடில் வரும். தென் அண்ணா சதுக்கம் அப்படின்னு சொல்கிற Anna Memorial, கலைஞர் karunanidhimemorial, புரட்சி தலைவர் mgr memorial, தென் புரட்சி தலைவி ஜே ஜெயலலிதா அவர்களோட மெமோரியல், இதை பார்க்கலாம். Then Marina Beach. Marina Beach is the longest, second longest beach in the world. அதை நீங்கள் கண்டு ரசிக்கலாம். அதுக்கு ஓகே, நெக்ஸ்ட்டு சவுத் சைடில் நீங்கள் அப்படியே ப்ரொசீட் பண்ணீங்கன்னா Light house, லைட் ஹவுஸ்க்கு அப்புறம் Santhome church, Santhome church, then foreshore estate. Foreshore எஸ்டேட்டில் நிறைய ஈட்டரி ஸ்பாட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணீங்கன்னா ஆரியபுரம் ஐயப்பன் கோயில் temple, then Chettinad palace, imageauditorium, இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். Next east side.